தொடப்பத்தை வந்து நீ இப்படி இப்படி தான் தரையிலேருந்து தான் எடுக்கிற, அப்போ தரையிலே இப்படி இப்படி பண்ணியிருக்கலாம். அதை எடுத்து வாலண்டராக மூஞ்சி முன்னால் இப்படி பண்ணணுன்ட்டு வாலில் இப்படி பண்ண உடனே அது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இது வந்து லக்ஸுரி ஹவுஸு, நீங்கள் இப்படி பண்ணலாமா, இந்த வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அதை தான் அந்த பொண்ணு சொல்லுச்சு.
வால்ல
அதில் எனக்கு அதுதான் சொல்கிறேன், அது எனக்கு தப்பாக தெரியல.
வேலிடான பாயிண்ட் தான், எனக்குமே தப்புன்னு தெரியல.
அந்த பொண்ணு சொன்னது வந்து எனக்கு தப்பாக தெரியல. ஆனால் அந்த பொண்ணு வந்து இயல்பாக தான் அது சொல்லுச்சு. இவங்க என்னன்னா இவங்களுக்கு வேலை செய்யக்கூடாது, எங்கேயாவது புறம் பேசிக்கிட்டே இருக்கணும் ஊர்கேள்வி மாதிரி. அதனால் இவங்க வந்து எந்த வேலையும் செய்யாமல் பேசினே இருமா, நீ உனக்கு வேலையே கொடுக்க மாட்டோம் நாங்கன்னா சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க அவங்கக்கிட்ட. இதே வியானாக்கு தான் முன்னாடி நாள் வந்து சிரிச்சு பேசியிருந்தாங்க வியானா கிட்ட. வியானா வேலை சொன்னதும் வியானா வந்து கெட்டவங்களாயிட்டாங்க. இதே மாதிரி தான் சுபிக்ஷாவையும் அட்டாக் பண்ணாங்க. இப்போ நான் சுபிக்ஷா பண்ணதையும் வியானா பண்ணதையும் கரெக்டு, பார்வதி பண்ணது தான் தப்பு அப்படி சொல்ல வரல. பார்வதி சைட்லேருந்து பார்த்தா அந்த ஏதோ ஸ்பெக்ஸ் விஷயத்தை பற்றி வந்து அந்த பொண்ணு நார்மலாக தான் சொல்லுச்சு, அதை இவங்க தப்பாக எடுத்தாங்க. நேற்று அது ஒரு ஆர்குமெண்ட்டில் வரும்போது பார்வதி சைடு வந்து பாசிட்டிவாக மாறுறது வந்து எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்தது. அப்போ பார்வதி பேசுனதுக்கெல்லாம் என்னடா சொல்வீங்க?